ஹலோ வீவர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா நாலேஜ் அண்ட் கரிக்குலம் யூனிட் 5ல இருக்கிற ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டைலரின் குறிக்கோள் மைய மதிப்பீட்டு படிமம், சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா 1979ஆம் ஆண்டு ரால் டைலர் என்பவர் தான் எழுதிய ஆய்வு வெளியீட்டான கலைத்திட்டம் மற்றும் கற்பித்தலின் அடிப்படை கோட்பாடுகள் என்பதில் கலைத்திட்டத்தை மதிப்பீடு செய்வதில் உள்ள 7 முக்கிய படிநிலைகள் விளக்கியுள்ளார். ஸோ இதில் என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, 1979ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா டைலர் வந்து ஒரு ஆய்வை வந்து வெளியிட்டிருக்காரு. அந்த ஆய்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா கலைத்திட்டம் மற்றும் கற்பித்த அடிப்படை கோட்பாடுகள் தான், ஓகேங்களா? ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இந்த கலைத்திட்டத்தை நம்ம எப்படி மதிப்பீடு செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு 7 முக்கிய படிநிலைகள் வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அதை பத்தி தான் நம்ம இதில் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, குறிக்கோள்களை அமைத்தல். அமைக்கப்படும் குறிக்கோள்கள் கற்றிட வேண்டிய பாடப்பொருட்களையும் கற்றலால் விளையக்கூடியது என எதிர்பார்க்கப்படும் மாணவர் நடத்தையையும் குறிப்பிடுவனவாக இருத்தல். ஸோ இதுல என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு கலைத்திட்டத்தோட குறிக்கோள்கள்லாம் எப்படி இருக்கணும்னு பாத்தீங்கன்னா, அதுல இருக்க பாடப்பொருள் எல்லாம் மாணவர்கள் கத்துக்கிட்டு நாம என்ன எதிர்பார்க்கிறோமோ அந்த நடத்தை கூறுகள்லாம் மாணவர்களுக்கு வந்து ஏற்பட்டிருக்கா அப்படின்றத குறிப்பிடுவதாக தான் அதுல வந்து குறிக்கோள்கள் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட், குறிக்கோள்களில் உள்ளடங்கி இருக்கும் நடத்தை கூறுகளை மாணவர்கள் வெளிப்படுத்துவதற்கு வாய்ப்பளிக்கும் சூழல்களை கண்டறிதல். ஸோ குறிக்கோள்கள்ல என்ன நடத்தை கூறுகள்லாம் கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் மாணவர்கள் வந்து எங்க வெளிப்படுத்தணும் அப்படின்ற ஒரு சூழலை வந்து நம்ம கண்டறியணும் அப்படின்னு சொல்றாங்க. தென் பொருத்தமானதாக தோன்றும் மதிப்பீட்டு கருவிகளை தெரிவு செய்தல் அல்லது ஏற்கனவே உள்ள கருவியை தகுந்தபடி மாற்றியமைத்தல் அல்லது புதிதாக கருவிகளை உருவாக்குதல், அவற்றின் ஏற்புடைமை, நம்பகத்தன்மை மற்றும் புறவயத்தன்மையை கண்டறிதல். ஸோ இப்போ வந்து மதிப்பீட்டு கருவினா என்ன, எப்படி நம்ம மதிப்பிடுவோம் மாணவர்களை? ஒன்று டெஸ்ட், அதான் அச்சீவ்மெண்ட் டெஸ்ட், நிறைய டெஸ்ட் நம்ம பார்த்துருப்போம். ஸோ அதெல்லாம் ஒரு கருவி மாதிரி தான். ஸோ அந்த கருவிலாம் வந்து ஏற்கனவே இருக்கிற கருவியே நமக்கு ஓகேவா, இல்லை நம்ம புதுசாக எதனா உருவாக்கணுமா? அப்படி அதை புதுசாக நீங்கள் உருவாக்குறீங்கன்னா அதோட ஏற்புடைமை, அதை ஏற்றுக்கிற தன்மையும் அதை நம்பகத்தன்மையும் புறவைத்தன்மையும் வந்து நம்ம அதை கண்டறியணும். இல்லை இருக்கிறத நீங்க வந்து மாற்றி அமைக்க போறீங்கன்னா அதோட இதுவும் நம்ம கண்டறியணும். ஸோ இதெல்லாம் வந்து கண்டறியணும் அப்படின்னு சொல்றாங்க இதுல. நெக்ஸ்ட், மதிப்பீட்டு கருவிகளை பயன்படுத்தி விவரங்களை சேகரித்தல், பகுத்தாய்தல், பொருள் பொதிந்து முடிவுகளை பெறுதல். ஸோ ஒரு மதிப்பீட்டு கருவியை நம்ம உருவாக்கிட்டீங்க அப்படின்னா அதன் மூலியமா நம்ம வந்து விவரங்களை நம்ம சேகரிக்க போறோம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ டெஸ்ட் வைக்கிறீங்கன்னா அப்போ ஒவ்வொரு டெஸ்ட்லயும் அவங்க என்னென்ன மார்க்ஸ் எடுத்திருக்காங்க, எந்த அளவுக்கு அவங்க முன்னேறி இருக்காங்க, அதெல்லாம் நம்ம பகுப்பாய்வு செஞ்சுட்டு அதோட முடிவுகளை நம்ம பெறணும் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா, பல்வேறு கருவிகளை பயன்படுத்தி கொடுக்கப்பட்ட கால இடைவெளியின் முன்னும் பின்னும் பெற்ற முடிவுகளை ஒப்பிட்டு சரிபார்த்து எந்த அளவு மாற்றம் ஏற்பட்டுள்ளது என்பதை கண்டறிதல்.
ஸோ இப்போ நீங்க என்னென்ன கருவியெல்லாம் யூஸ் பண்ணி அதை மதிப்பீடு செஞ்சிருக்கீங்களோ, மாணவர்களை மதிப்பீடு செஞ்சிருக்கீங்க அப்படின்னா அதை வந்து முன்னும் பின்னும் நம்ம வந்து ஒப்பிட்டு பார்க்கணும். ஸோ ஒரு கால இடைவெளியில அவங்க எந்த அளவுக்கு முன்னேறிருக்காங்க, அடுத்த கால இடைவெளியில அவங்க எந்த அளவுக்கு முன்னேறி இருக்காங்க அப்படின்றத ஒப்பிட்டு பார்த்து எதனா மாற்றம் இருக்கான்னு பார்த்து எந்த அளவு அவங்க மாற்றம் அடைஞ்சிருக்காங்க அது எல்லாத்தையும் நம்ம வந்து கண்டறியணும் அப்படின்னு சொல்றாங்க. பெற்ற முடிவுகளை ஆராய்ந்து கலைத்திட்டத்தின் பலம் மற்றும் பலவீனங்களை தீர்மானித்து அவை ஏற்படுத்துவதற்கான காரணங்களையும் கண்டறிதல். ஸோ ஒரு கலைத்திட்டத்தோட பலம் என்ன, பலவீனம் என்ன. இப்ப நீங்க எடுத்திருக்க அந்த முடிவுகளுக்கு பாத்தீங்களா, இப்போ ஒரு டெஸ்ட் வச்சிருக்கீங்க அப்படின்னா ஸோ எந்த அளவுக்கு மாணவர்கள் முன்னேறி இருக்காங்க, இல்ல பின்தங்கி இருக்காங்களா, இல்ல அப்படியே தான் இருக்காங்களா, ஸோ எந்த இடத்துல வந்து அவங்க பின்தங்கி இருக்காங்க அப்படின்றது எல்லாத்தையும் நம்ம நல்லா அலசி ஆராய்ஞ்சு அப்புறமா தான் அந்த கலைத்திட்டம் பலம் என்ன பலவீனம் என்ன அதெல்லாம் தீர்மானிச்சு எதனால அவங்க பலவீனம் ஆகுறாங்க அப்படின்ற அந்த காரணத்தையும் நம்ம கண்டுபிடிச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நெக்ஸ்டா பெற்ற முடிவுகளை பயன்படுத்தி கலைத்திட்டத்தில் தேவையான மாற்றங்களை ஏற்படுத்தி முனைதல் மற்றும் அவற்றை நடைமுறைப்படுத்த தேவையான வழிமுறைகளை உருவாக்குதல். எவ்வளவு முடிவுகள் பெற்றிருக்கீங்களோ அந்த முடிவுல இருந்து இப்ப கலைத்திட்டத்துல என்ன மாற்றம் கொண்டு வரணுமா, ஸோ எதனா இப்ப பின்தங்கி எல்லாருமே பின்தங்கி இருக்காங்க அந்த பாடப்பகுதியில அப்படின்னா ஒண்ணு அதை நீக்கணும், இல்ல அதை மாற்றி அமைக்கணும். ஸோ அதை பத்தி நீங்க வந்து திங்க் பண்ணணும், ஓகேங்களா. அது இல்லாம ஸோ இதை இப்ப நீங்க மாற்றீங்க அப்படின்னா அதை நடைமுறைப்படுத்தணும் பாத்தீங்களா, அதுக்கான வழிமுறைகளும் நீங்க வந்து கண்டறியணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ டைலரின் கருத்துப்படி கலைத்திட்ட தயாரிப்பு என்பது, ஸோ ஒரு கலைத்திட்டத்தை தயாரிக்கணும்னா அது டைலருக்குன்னு ஒரு கருத்து இருக்கு. அவர் என்ன கருத்தை யூஸ் பண்ணனா ஃபர்ஸ்ட் அதோட குறிக்கோள்கள்லாம் என்ன நம்ம தீர்மானிக்கணும், அடுத்ததா அதோட உள்ளடக்கம் என்ன, அப்புறமா அதை ஒழுங்குபடுத்தி அமைக்கணும், லாஸ்டா தான் மதிப்பிடுதல் என்னும் நேர்கோட்டு படிமத்தை கொண்டு இவ்வகையில் தயாரிக்கப்பட்ட கலைத்திட்டத்தை மதிப்பீடு செய்வதில் குறிக்கோள்களே மையமாக திகழ்கின்றன. ஸோ இந்த மாதிரி இப்போ அவரு சொன்ன ஸ்டேஜஸ் பார்த்தீங்களா, ஃபர்ஸ்ட் குறிக்கோள், அப்புறம் உள்ளடக்கம். ஸோ அதெல்லாம் கொண்டு ஒரு கலைத்திட்டத்தை நீங்க உருவாக்கிட்டீங்கன்னா அதுல மதிப்பீடு செய்யல பார்த்தா எது ரொம்ப முக்கியமா இருக்குன்னு பாத்தீங்கன்னா குறிக்கோள்களை மையமா வச்சுதான் அது இருக்கு அப்படின்றாங்க. இப்போ கலைத்திட்டத்தை மதிப்பிடுவதன் முக்கிய நோக்கமே கற்பித்தல் குறிக்கோள்களை அடைவதில் மாணவர்கள் பெற்ற தேர்ச்சி அளவினை கண்டறிதலே ஆகும். ஸோ ஏன் ஒரு கலைத்திட்டத்தை நம்ம மதிப்பீடு செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இப்ப நம்ம மாணவர்கள் கத்துக் கொடுக்கறதுல அவங்க எந்த அளவுக்கு தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும்தான் நம்ம வந்து கலைத்திட்டத்தை நம்ம மதிப்பீடு செய்யறோம். இப்படிமத்தின் கலைத்திட்ட மதிப்பீடு செயலில் முக்கியமானவை குறிக்கோள்களை வரையறுத்தலும் மாணவர் அடைவு தேர்ச்சியை அளவிடுதலும் குறிக்கோள்களை பகுப்பாய்வு செய்ய வெளி நிபுணர்களின் ஆலோசனையும் பங்கேற்பும் தேவைப்படலாம். இந்த கலைத்திட்ட மதிப்பீடு செயல்ல பாத்தீங்கன்னா அந்த குறிக்கோளை நம்ம வரையறுக்கிறதுக்கும் அந்த மாணவர்கள் அடைவு தேர்ச்சியை நம்ம அளவிடுறதுக்கும் குறிக்கோள்களை வந்து பகுப்பாய்வு செய்யறதுக்கும் நம்ம வந்து வெளி நிபுணர்களா இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களோட ஆலோசனையும் அவங்களோட பங்கேற்பும் நமக்கு வந்து தேவைப்படலாம் அப்படின்னு சொல்றாங்க.
அடுத்ததா பாத்தீங்கன்னா குறிக்கோள்களை நடைமுறையில் செயற்படுத்துதலும் அடைவு சோதனையை நடத்திடுதலும் ஆசிரியரின் கடமையாகும். ஆசிரியர் கடமை என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, அந்த குறிக்கோள்களை வந்து நடைமுறையில் வந்து நம்ம செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி அடைவு சோதனை நம்ம வந்து அங்க நடத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் முக்கிய கடமை அப்படின்றாங்க. இப்படிமத்தின் முக்கிய சிறப்பு இது கலைத்திட்டத்தை மாணவர் அடைவு தேர்ச்சியை அளவிடுவதன் மூலம் ஆராய்கிறது என்பதே. ஆனால் கற்பித்தல் குறிக்கோள்களை அமைத்திடுவதற்கு அடிப்படையாக உள்ள கல்வியின் பரந்த இலக்குகளும் நோக்கங்களும் ஆராயப்பட வேண்டும் என்பது வலியுறுத்தப்படவில்லை. ஸோ இதுல பாத்தீங்கன்னா ஒரு கலைத்திட்டத்தால அந்த மாணவன் வந்து எந்த அளவுக்கு தேர்ச்சி பெற்றிருக்கான் அப்படின்னு அளவிடுறதுக்கு தான் வந்து ஆராயுதே தவிர, இந்த எப்படி நம்ம கத்து கொடுக்கணும், அந்த கற்பித்தலோட குறிக்கோள்களை வந்து எப்படி ஆராயணும் அப்படின்றத வந்து அவங்க வலியுறுத்தல அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? தவிர கற்பித்தல் வழிமுறைகளை பற்றி இப்படிமம் அதிகம் கவலைப்படுவதில்லை. ஸோ ஒரு கற்பித்தல் வழிமுறை வந்து இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும் அவங்க வந்து கவலைப்படுறதே கிடையாது. எவ்வழியை கையாண்டாவது கற்பித்தல் நோக்கங்களை எய்தினால் போதுமானது என்று கருதுவது சில சிக்கல்களுக்கு வழிகோலாகும். ஸோ நீங்க எந்த வழியை வேணா கையாண்டுக்கலாம், ஆனா கற்பித்தலோட நோக்கம் என்ன அப்படின்றத மட்டும் நீங்க வந்து கருதுனா போதும் அப்படின்னு சொல்றதுனால இதனால நிறைய சிக்கல்கள் வருது. ஏன்னா இப்படிதான் கற்பிக்கணும் நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம கற்பிக்கலாம். ஆனா நீங்க எந்த முறையை வேணா யூஸ் பண்ணிக்கோங்க, பட் என்ன நோக்கம் இருக்கோ அதை மட்டும் நீங்க கரெக்டா சொல்றீங்க அப்படின்னு சொன்னா நம்மளால முடியாது. அதனால நமக்கு நிறைய சிக்கல்கள் வரும். கரெக்டா? சோ அதுதான் இங்க சொல்றாங்க. இப்போ டைலரின் மதிப்பீட்டு படிமத்தின் நிறைகள்லாம் நம்ம என்னென்னு பார்த்துடலாம். டைலரின் மதிப்பீட்டு படிமத்தை புரிந்து கொள்வதும் பயன்படுத்துவதும் எளிது. ஸோ அது ரொம்ப ஈஸி அப்படின்றாங்க. இது பகுத்தறிவோடு கூடியதாகவும் முறைப்படி அமைந்த படிநிலைகளை கொண்டதாகவும் உள்ளதுன்றாங்க. இது தனி மாணவரது செயல்திறன் மீது மட்டுமே கவனம் செலுத்துவதை விடுத்து கலைத்திட்டத்தின் நிறை குறைகளை கண்டறிவதில் கவனம் செலுத்துகிறது. சோ ஒரு தனி மாணவர்களோட செயல்திறன் மட்டுமே வந்து கவனம் செலுத்தல அப்படின்றாங்க. அந்த கலைத்திட்டத்துல இருக்க நிறைகளையும் குறைகளையும் வந்து கண்டறிவதில் வந்து கவனம் செலுத்துது அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இது மதிப்பிடுதல், பகுத்தாய்தல் மற்றும் மேம்படுத்தல் என்னும் சுழற்சியை தொடர்வதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. சோ அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த குழந்தையை நம்ம மதிப்பிடுதல், அதை எப்படி பகுப்பாய்வு செய்யணும், அதை எப்படி நம்ம மேம்படுத்தணும், இது எப்படி சுழற்சியா நம்ம செய்யணும்ன்றத முக்கியத்துவத்தை வந்து வலியுறுத்துது அப்படின்னு சொல்றாங்க. இதாவது அதோட நிறைகளா சொல்றாங்க. இப்போ டைலர் மதிப்பீட்டு படிமத்தின் குறைபாடுகள் நம்ம என்னன்னு பார்த்திடலாம். டைலர் மதிப்பீட்டு படிமம் குறிக்கோள்களை மையமாக கொண்ட படிமம். ஆனால் அக்குறிக்கோள்களை எவ்வாறு மதிப்பிடுவது என்பது பற்றி ஆலோசனை எதையும் கூறவில்லை. சோ அது குறிக்கோள்கள் தான் மையமா இருக்கு. ஆனா அந்த குறிக்கோளை வந்து நம்ம எப்படி மதிப்பிடணும் அப்படின்ற ஒரு ஆலோசனையுமே அதுல சொல்லல அப்படின்னு சொல்றாங்க.
இது முன்கூட்டியே தீர்மானிக்கப்பட்ட குறிக்கோள்களுக்கு அதிக முக்கியத்துவம் அளிப்பதால் கலைத்திட்ட உருவாக்கத்தில் படைப்பாற்றலுக்கு இடமில்லாமல் போகிறது. மேலும் இது முன் சோதனை மற்றும் பின் சோதனையை மேற்கொள்வதில் அதிக கவனம் செலுத்தி வளரறி மதிப்பிடுதலை ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்கிறது. ஸோ இதுல என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து முன்கூட்டியே ஏற்கனவே தீர்மானிச்சு வச்சிருப்பாங்க பார்த்தீங்களா ஒரு கலைத்திட்டம், அதோட குறிக்கோள்கள் மட்டும் தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குது. பட் வந்து இப்ப மாணவர்களோட படைப்பாற்றல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் வந்து அந்த கலைத்திட்டத்துல இடமே இல்லாம ஆயிடுது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம முன் சோதனை மற்றும் பின் சோதனை வந்து மேற்கொள்வதெல்லாம் வந்து ரொம்ப கவனம் வந்து செலுத்துறாங்க. அதனால வளரடி மதிப்பீடுல வந்து ஒட்டுமொத்தமா வந்து புறக்கணிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் அதோட குறைகளா சொல்றாங்க. ஸோ அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.